இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலை முன்னிட்டு பாஜக தனது முழு கவனத்தையும் தமிழகத்தின் மீது திருப்பி வைத்துள்ளது. தேர்தல் பொறுப்பாளராக பியூஷ் கோயல் நியமிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அமித்ஷாவின் வருகையும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு புதிய உயிர் ஊட்டியுள்ளன. குறிப்பாக அவரது விஷயத்திற்கு பிறகு பாஜக அதிமுக பாமக கூட்டணி உறுதியாக இருப்பது தமிழக அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டப்பேரவை தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் சில வாரங்களில் வெளியாக உள்ளது. ஆனால் அதற்கு முன்பே அனைத்து அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளன. பிரச்சார திட்டங்கள், கூட்டணி பேச்சுவார்த்தைகள், வாக்காளர்களை கவரும் நலத்திட்டங்கள் என அரசியல் களம் நாளுக்கு நாள் சூடுபிடித்து வருகின்றது. திமுக தலைமையிலான கூட்டணி பெரும்பாலும் இறுதி கட்டத்தை எட்டிய நிலையில் அதிமுக பாஜக இணைந்த என்டிஏ கூட்டணி இன்னும் முழுமையான முடிவை எடுக்கவில்லை. பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகளுடன் பாஜக பேச்சுவார்த்தை நடத்தி வந்தாலும் உள்ளுக்குள் சிக்கல்கள் காரணமாக அது சிக்கலான நிலையை உருவாக்கியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு கூட்டணியில் இருந்து விலகிய ஓ பன்னீர்செல்வம் மற்றும் டிடிவி தினகரனை மீண்டும் இணைக்க பாஜக தீவிரமாக முயற்சி மேற்கொண்டது. ஆனால் இதுவரை அந்த முயற்சிகள் நிறைவு பெறவில்லை. பாமகவில் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையிலான கருத்து வேறுபாடுகள் கூட்டணி முடிவுகளை பாதித்ததாக அரசியல் வட்டாரங்கள் கூறுகின்றன. தேமுதிக தனது நிலைப்பாட்டை ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாட்டில் அறிவிக்க உள்ளதால் என்டிஏ கூட்டணி இன்னும் முழுமையடையவில்லை. இந்த சூழ்நிலையில் கூட்டணி விவகாரங்களை கையாளும் அனுபவம் வாய்ந்த தலைவராக பியூஷ் கோயலுக்கு தமிழக தேர்தல் பொறுப்பு வழங்கப்பட்டது. சென்னையில் அவர் முதலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இதனால் அதிமுக பாஜக கூட்டணி கணக்குகள் வேகம் எடுக்க துவங்கியுள்ளன. தொடர்ந்து அமித்ஷாவின் வருகையும் இந்த பணிகளை துரிதப்படுத்தியது. அதன் விளைவாக அதிமுக பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டது. தேமுதிகவுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்று வரும் நிலையில் அவர்கள் எவ்வாறு முடிவு எடுக்கப் போகிறார்கள் என்பது ஜனவரி ஒன்பதாம் தேதி வெளியாகும். இதே நேரத்தில் ஓ பி எஸ் மற்றும் டிடிவி தினகரனை மீண்டும் கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக தீவிரமாக முயற்சி செய்து வருகின்றன. ஆனால் எடப்பாடி பழனிசாமி இடையூறாக இருப்பதாக பாஜகவினர் கூறி வருகின்றனர். அமித்ஷா மற்றும் பியூஷ் கோயல் தமிழகத்தில் கவனம் செலுத்தி வரும் நிலையில் அடுத்தடுத்த நாட்களில் பல அதிரடி மாற்றங்கள் நிகழலாம் என அரசியல் வட்டாரங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. மேலும் இதுபோன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.